ஸ்ருதி அம்மா ரோஹிணி பணம் வாங்கினதை திருப்பி கேட்கறதுக்காக ரோஹிணிக்கு கால் பண்ணுறாங்க. ஆனால் ரோஹிணி ஃபோனே எடுக்க மாட்டாங்க. ஃபோனை எடுக்க மாட்டேக்கா. இவளுக்கு எவ்வளோ தைரியம், இவளை சும்மாவே விடக்கூடாது. இப்போவே இதை போயிட்டு அவள் மாமியார் கிட்ட சொல்லணும். அப்போ தான் மாமியார் உண்டு இல்லைன்னு நான் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி அம்மா நேராக கிளம்பி விஜயா வீட்டுக்கு வர்றாங்க. விஜய் வீட்டுக்கு வந்ததும் விஜயா, வாங்க சமந்தி, என்ன விஷயம் திடீர்னு வந்திருக்கீங்க, வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உங்கள் மூத்த மருமக எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ரோஹிணியா? ரோஹிணி எதுக்கு நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேட்டதும், அவள் என்கிட்ட பணம் வாங்கிட்டு திரும்பி தரவே இல்லை, திருப்பி கேட்டால் ஃபோனை எடுக்க மாட்டேக்கா, என்ன தைரியம் அவளுக்கு, எனக்கு இப்போவே பணம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதியோட அம்மா சொல்கிறாங்க. என்னது ரோஹிணி உங்ககிட்ட பணம் வாங்கினாளா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகி நின்றுட்டு இருக்காங்க விஜயா. அந்த இடத்துல சுருதியும், அம்மா நீங்கள் எதுக்குமா ரோஹிணிக்கு பணம் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அவசரமாக கேட்டால் அதனால தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்கன்னு கொடுத்தேன், ஆனால் இப்போ திருப்பி தராமல் அவள் ஏமாற்றிக்கிட்டே இருக்கிறா, அதான் வீட்டுக்கே வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் ரோஹிணி வந்துட்டு வராங்க. இவங்களை பார்த்துட்டு ஷாக் ஆகுறாங்க. என்ன ரோஹிணி, இவங்க கிட்ட நீ பணம் வாங்கினியா, சம்மந்தி சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆண்டி ஆமாம், என் ஃப்ரெண்டுக்கு எமர்ஜென்சியாக தேவைப்பட்டுச்சு ஆண்டி, அதனால தான் அவங்க கிட்ட வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொன்னதும் விஜயா வந்துட்டு, இப்படியெல்லாம் வெள்ளந்தியா இருக்கக்கூடாதுமா, உன் ஃப்ரெண்டுக்கு தேவை நீ எதுக்குமா ரூபா வாங்கி கொடுக்குற, இதெல்லாம் உனக்கு தேவையா, பாரு சம்மந்திக்கு முன்னாடி நீ தான் தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்க, எப்படியாவது உன் ஃப்ரெண்டு கிட்ட பணத்தை வாங்கி கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரோஹிணி வந்துட்டு ஒரு நாள் டைம் கொடுங்க ஆண்டி, நான் எப்படியாவது கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சுருதி அம்மா கிட்ட சொன்னதும் சுருதி அம்மா, இங்கே பாருங்க கடைசியில் ஒரு நாள் தான் டைம், அதுக்குள்ளே நீங்கள் கொடுக்கலன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா கோவத்தில் போகிறாங்க. இங்கே சுருதி அவ்வளோ நல்லவங்களாம் அந்த ரோஹிணி கிடையாது, ஏதோ மறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகப்படுறாங்க. இங்கே ரோஹிணி வீட்டுக்கு வந்து ரூபா கேட்டுக்கிட்டு இப்படி நம்மளை ஆண்டி முன்னாடி அசிங்கப்படுத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாயிட்டு இருக்காங்க. சரி, எப்படி இருந்தால் நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.